OBC SC எஸ்டிக்கு எங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கு? எங்க பிரதிநிதித்துவம் இருக்கு? சொன்னா எவ்வளவு கோவம் வருது? நான் இப்ப பொய்யா நீங்க ஏன் இப்ப கத்துறீங்க? வராங்க. நீங்க செருப்பு தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல. நான் ஜாதி பத்தி பேசவே இல்லையே, நான் பேசவே இல்லையே. நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. நேரம் கடந்து விட்டதால் ஒரே ஒரு கருத்து தான். வேக வேகமாக செருப்பெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க. செருப்பை வைத்து அரசியல் செய்வது பிஜேபி, புத்தகத்தை வைத்து அரசியல் செய்வோம் நாங்கள், அதை வைத்து அரசியல் செய்வோம். நீங்க தூக்கிட்டு நிக்கிற வரைக்கும் பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட கிடைக்காது. நன்றி, வணக்கம்.
பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் விவாத மேடை நிகழ்ச்சியில் மதிவதனி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அர்ஜுன் சம்பத் அந்த பெண்ணை நோக்கி கோபமாக வேகமாக செல்கின்றார். உடனே அங்கிருந்தவர்கள் அவரை தடுக்கின்றார்கள். ஆனால் விடாமல் அவர் பிரச்சனை செய்யும் இந்த காட்சி சமூக வலைதளத்தில் வைரலானது. இது குறித்து நடிகர் சத்யராஜ் அவர்கள் வெளியிட்டுள்ள காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. இதைவிட ஒருவரை கேவலப்படுத்த முடியாது, ஹேண்ட்ஸ் ஆஃப் மதிவதனி அவர்களே என நடிகர் சத்யராஜ் குறிப்பிட்டுள்ளார்.
தோழர் மதிவதனி அவர்கள் விவாத நிகழ்ச்சிகள் நிறைய பார்த்துருக்கேன், மேடை பேச்சு கேட்டிருக்கேன், அசந்து போயிருக்கேன். இவ்வளவு அழகா கருத்துக்களை தந்தை பெரியாருடைய சமூக நீதி கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு அப்படின்ட்டு. சமீபத்தில் ஒரு பப்ளிக்கில் நடந்த விவாத மேடை நிகழ்ச்சியில் அது என்னங்க அது, நம்மளை நோக்கி ஒருத்தர் கோபமாக வராருன்னா நம்மளும் கோபமாக ஒரு 4 அடி முன்னாடி எடுத்து வைக்கணும், இல்லை பயந்து போய் 2 அடி பின்னாடி அடி எடுத்து வைக்கணும், இல்லை சப்போர்ட்டுக்கு அங்கே தம்பி பரந்தாமன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, தம்பி ஆளூர் ஷாநவாஸ் இருக்காரு, அவரையாவது அவங்களையாவது சப்போர்ட்டுக்கு கூப்பிடணும். ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே நின்னா இதை விட கேவலப்படுத்தவே முடியாதுங்க. எப்பா என்ன ஒரு அதான் பெரியாரின் வழி வந்தவர்கள் இப்படி துணிச்சலாக தான் இருப்பாங்க. தோழர் மதிவதனி அவர்களே, ஹேட்ஸ் ஆஃப்.